ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. ஆடி மாசத்துல வர நாலாவது வெள்ளிக்கிழமை இன்னைக்குங்க பஞ்சமி திதியும், வராகி அன்னைக்குரிய பஞ்சமி திதியும் இந்த வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அது மட்டும் இல்லைங்க, நாக பஞ்சமி, கருட பஞ்சமி அப்படின்னு சொல்லலாம். அதோட நாலு நட்சத்திரங்கள் ஒன்னா சேரக்கூடிய நாளும் இந்த வெள்ளிக்கிழமை. இந்த மாதிரி அதி அற்புதமான நாளா மறுபடியும் எப்போ வாய்க்கும் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாதுங்க. பொதுவாகவே ஆடி மாசத்துல நம்ம வழிபாடு செய்யும்போது அதுக்கு பலன் நமக்கு இரண்டு மடங்காக கிடைக்கும். இந்த வெள்ளிக்கிழமை நமக்கு ஒரு அற்புதமான நாள் அப்படின்னே சொல்லலாங்க. எந்த ஒரு வழிபாடு செய்யறதா இருந்தாலும் சரி, எந்த ஒரு பூஜை செய்யறதா இருந்தாலும் சரி, ஆடி மாசத்துல செய்யும்போது அதுக்கான பலன் நமக்கு பல மடங்கு கிடைக்குங்க. இப்போ வந்து காலையில பிரம்ம முகூர்த்த வேலையில என்னுடைய வழிபாட்டை நான் தொடங்கி இருக்கிறேங்க. பூஜை அறையெல்லாம் ரொம்ப அழகா நீட் பண்ணி எல்லாம் பூவெல்லாம் சாத்தி ரெடி பண்ணி வச்சிருக்கிறேங்க. வராகி அம்மனுக்கு வந்து இன்னைக்கு அபிஷேகம் பண்றதுக்காக எடுத்து வச்சிருக்கிறேங்க. முதல்ல வந்து நிலவாசல தீபத்தை ஏத்திட்டு, அதுக்கப்புறம் பூஜை அறையில வந்து எல்லா தீபமும் ஏத்திட்டு விநாயக பெருமானையும் குலதெய்வத்தையும் மனசார வேண்டிக்கிட்டு இந்த பூஜையை வந்து காலையிலே நான் செய்ய ஆரம்பிச்சிருக்கிறேங்க. பொதுவாகவே வெள்ளிக்கிழமை அப்படின்னா சுக்கிர ஓரையில மகாலட்சுமி தாயாரை வழிபடுறது நமக்கு விசேஷமான பலனை கொடுக்கும். பொதுவா வெள்ளிக்கிழமையில நான் சுக்கிர ஓரையில சுக்கிர தீபம் ஏத்தி மகாலட்சுமி தாயாரையும் சுக்கிர பகவானையும் வழிபாடு செஞ்சுட்டு வரேங்க. அந்த வகையில தான் காலையிலே எனக்கு வந்து வராகி அன்னை வழிபாடும் செஞ்சிடலாம் அப்படின்னுட்டு செஞ்சிட்டு இருக்குங்க. இதுக்கு வந்து இப்ப நான் அடிக்ட் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லலாங்க. எல்லா தெய்வங்களுக்கும் அபிஷேகம் பண்ணும்போது, பால் அபிஷேகம் பண்ணும்போது அந்த பாலை நம்ம கொடுத்து பார்க்கலாம் அப்படின்னு எனக்குள்ள ஒரு மனசுக்குள்ள தோணுதுங்க. இப்ப அது கொடுக்காம செஞ்சா அந்த பூஜையும் வந்து ஒரு நிறைவா செஞ்ச மாதிரி எனக்கு தோணலைங்க. அதனால அபிஷேகம் பண்ணும்போது ஒரு மூணு ஸ்பூன் பால் எடுத்து வராகி அன்னைக்கு கொடுத்தேன். அவங்க ரொம்ப அழகா எடுத்துக்கிறது என்னால நல்லாவே ஃபீல் பண்ண முடியுதுங்க. உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது, இதை பாக்குற உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது அப்படின்றத எனக்கு வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ பால் அபிஷேகம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அஞ்சு அபிஷேகங்க. பொதுவாகவே வந்து பஞ்சமியில அஞ்சு அபிஷேகம் பண்ணுவேன். பால், மஞ்சள், குங்குமம், பன்னீர், அதுக்கப்புறம் லெமன் எடுத்து வச்சிருக்கிறேங்க. இன்னைக்கு இந்த அஞ்சு அபிஷேகம் தான் பண்ணிக்க போறேன். தயிர் இருந்தா தயிர்ல பண்ணிக்கலாம். எத்தனை அபிஷேகம் வேணாலும் பண்ணலாங்க. குறைந்தபட்சம் நம்ம வந்து வராகி அன்னைக்கு ஐந்து அபிஷேகம், அதிகபட்சம் எத்தனை அபிஷேகம் பண்ணாலும் அத்தனை சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
நான் ஒவ்வொரு தரமும் பஞ்சமி பஞ்சமி அன்னைக்கு தான் வராகி அன்னைக்கு வந்து அபிஷேகம் பண்ணிக்கிறேங்க. இதோட விசேஷமான நாட்கள் ஏதாவது வரும்போது, வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி, அமாவாசை தினங்கள் வரும்போது அப்போ அபிஷேகம் பண்ணிப்பேங்க. ஒரு சிலர் கேட்குறாங்க, வாரம் வாரம் அபிஷேகம் பண்ணணும் இல்லை டெய்லி அபிஷேகம் பண்ணணுமா அப்படின்னு. அவங்களுக்குரிய நாட்கள் வரும்போது நம்ம அதுக்கான சிலைகள் வச்சுருந்தோம் அப்படின்னா அவங்களுக்குரிய நாளில் கண்டிப்பாக அபிஷேகம் பண்ணணும். அந்த வகையில் வராகி அன்னைக்கு பஞ்சமி திதி ரொம்ப விசேஷங்க. அதோட பௌர்ணமி அமாவாசை தினங்களும் ரொம்ப விசேஷம். சம்டைம்ஸ் வந்து வெள்ளிக்கிழமையில கூட வந்து எல்லா தெய்வங்களும் சேர்த்து வச்சு கூட நம்ம அபிஷேகம் பண்ணிக்கலாங்க. பொதுவாகவே வராகி அன்னை வழிபாடு அப்படின்னா மாலை நேரத்துல, இரவு நேரத்துல வராகி அன்னைக்கு வந்து சக்தி அதிகமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. குறிப்பா இந்த ஆடி மாசத்துல எந்த அம்பிகை வழிபாடா இருந்தாலும் ஒண்ணு பிரம்ம முகூர்த்த வேலையில செய்யணும், அப்படி இல்லைன்னா வந்து ஆறு மணிக்கு மேல செய்யறது நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. வெள்ளிக்கிழமையில இரவு நேரத்துல வரும் சுக்கிர ஓரையில மகாலட்சுமி தாயாரை வழிபாடு வந்து ரொம்ப சிறப்பானதாக சொல்லப்படுதுங்க. அதிலும் ஆடி மாத வெள்ளிக்கிழமையில வழிபடும் போது அதனுடைய பலன்கள் வந்து பல மடங்கு அதிகமாக கிடைக்குங்க. வெள்ளிக்கிழமை இரவு நேர சுக்கிர ஓரை அப்படின்றது மகாலட்சுமியின் சக்திகள் ஒடுங்கி உறங்க செல்லும் நேரம் ஆமாங்க. இந்த நேரத்துல நம்ம மனசார என்ன கேட்டாலும் அம்பாள் வந்து அருள்வாங்க அப்படின்றதும் ஒரு நம்பிக்கையா சொல்லப்பட்டிருக்குங்க. எனக்கு வந்து ராத்திரி எட்டு மணி, அதாவது எட்டு டு ஒன்பது பண்ண முடியாதுங்க. அதனாலதான் நான் பிரம்ம முகூர்த்த நேரத்திலே பண்ணிக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு எட்டுல இருந்து ஒன்பது மணி நேரம், அந்த ஒரு மணி நேரம் சுக்கிர ஓரையில உங்களால செய்ய முடியும்னா கண்டிப்பா அந்த நேரத்தை மிஸ் பண்ணாம, அதுவும் இந்த ஆடி மாசத்துல வர வெள்ளிக்கிழமை, பொதுவாகவே ஆடி மாசத்துல வர வெள்ளிக்கிழமையில மாலை நேர வழிபாடு தான் ரொம்ப சிறந்தது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒவ்வொரு வீட்டுக்கும் மகாலட்சுமி தாயார் வருவாங்க, அம்பாள் வருவாங்க அப்படின்னு நம்பப்படுதுங்க. நான் எப்பவும் போல இது காலையில பிரம்ம முகூர்த்த வேலையில இந்த பூஜையெல்லாம் செஞ்சுக்கிட்டாலும் மாலை நேரத்துல ரெகுலரா முப்பெரும் தெய்வங்கள் வீட்டுக்கு வருவதற்கான தீபமெல்லாம் ஏத்தி வழிபாடு செஞ்சுப்பேங்க. காலையிலே வராகினை வழிபாடு செய்யணும்னு எனக்கு தோணுச்சு, அதனாலதாங்க நான் இன்னைக்கு செஞ்சுக்கிறேன். நம்ம பஞ்சமி திதியில வராகி அன்னைக்கு அபிஷேகம் செய்யும் போது அவங்க ஃபேஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி ஒரு தேஜஸா இருக்கு பாருங்க. ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் அவ்வளோ ஒரு அழகா இருந்தாங்க பாருங்க. பால் அபிஷேகத்துல ஒரு மாதிரியும், மஞ்சள் அபிஷேகத்துல ஒரு மாதிரியும், அதோட குங்கும அபிஷேகத்துல ஒரு மாதிரியும், இப்போ வந்து லெமன், ஒரு லெமனை ரெண்டா கட் பண்ணி அந்த லெமன் அபிஷேகம் தாங்க பண்ணிட்டு இருக்கிறேங்க. ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் அவங்களுடைய ஃபேஸ் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு தேஜஸா பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருந்ததுங்க. எனக்கு அப்படியே கூஸ் பம்ப் வர மாதிரி இருந்ததுங்க. ஒரு சிலர் இவங்களை பார்த்து பயப்படுறாங்க, வராகி அன்னை வழிபாடு வீட்டில் செய்யக்கூடாது, அவங்க உக்கிரமான தெய்வம், அவங்க போட்டோ கூட வச்சுக்க கூடாது அப்படியெல்லாம் சொல்றாங்க. இன்ன வரைக்கும் சிலர் அப்படிதாங்க வழிபாடு செஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு நூத்துக்கு வந்து ஒரு செவன்டி பர்சன்ட் வந்து வராகி அன்னை வழிபாடு வீட்டுல செய்ய ஆரம்பிச்சுட்டாங்கங்க. ஒரு தேர்ட்டி பர்சன்ட் தான் செய்யாம இருக்கிறாங்க. அவங்களுக்கும் வழிபடணும்னு ஆசை இருக்கு. ஆனா வீட்டுல வச்சு வழிபடுறதுக்கு வீட்டுல இருக்கிறவங்க அனுமதி கொடுக்கல அப்படின்னு சொல்றாங்க. உங்களுக்கு அனுமதி கொடுக்கலன்னா கண்டிப்பா பண்ணாதீங்க. இப்போ வந்து நாலு அபிஷேகம் பண்ணிட்டு கடைசியில பன்னீர் அபிஷேகம் பண்றாங்க. அந்த அபிஷேக இதுவெல்லாம் தனியா ஒரு பக்கெட்ல கலெக்ட் பண்ணி வச்சிருக்கிறேங்க. இந்த பன்னீர் அபிஷேகம் பண்ற பாத்தீங்களா, இதை வந்து தனியா எடுத்து வச்சு வீடு ஃபுல்லா தெளிச்சு விடலாங்க. அந்த பன்னீரை வீடு ஃபுல்லா தெளிச்சுட்டு நம்ம மேலேயும் தெளிச்சுக்கலாம், நிலவாசலையும் தெளிச்சு விடலாங்க. வராகி அன்னை பாதம் பட்ட அந்த பன்னீர் வந்து நமக்கு ஒரு பாதுகாப்பு கவசமாக இருக்கும். அதனால தாங்க வீடு ஃபுல்லாக தெளிச்சிடுறது. வீட்டில் இருக்கிற அந்த கெட்ட சக்திகள் கூட வீட்டை விட்டு போயிடும் அப்படின்னு ஒவ்வொரு தடவை அபிஷேகம் பண்ணும்போது கடைசியாக தான் பன்னீர் அபிஷேகம் பண்ணுவேன். அந்த தனி அந்த பன்னீரை வந்து தனியாக கலெக்ட் பண்ணி வீடு ஃபுல்லாக தெளித்து விட்டுருங்க. மற்ற தண்ணியை வந்து கீழே செடிகள் வச்சுட்டு இருக்கிறேன், அந்த செடியில் ஊற்றிடுவாங்க. இப்போ அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சுட்டு அழகாக ஜவ்வாது அத்தர் போட்டு அலங்காரம் பண்ணிக்கிறேங்க. உங்களுக்கு எவ்வளோ க்ளோஸ்அப்பில் காட்டுறேன், எப்படி இருக்கிறாங்க நீங்களே பாருங்களேன். இவ்வளோ க்ளோஸ்அப்பாக நான் எப்போவுமே காட்டலைங்க. இன்றைக்கி வந்து புது ட்ரெஸ் தான் அம்மாவுக்கு போட்டிருக்கிறேன். ஏற்கனவே நான் மீஷோவில் வாங்கியிருந்தேங்க, உங்களுக்கு நான் ஷார்ட்ஸ்லேயும் போட்டிருந்தேன். இந்த மஞ்சள் கலர் ட்ரெஸ்ஸில் எப்படி இருக்கிறாங்க பாருங்கள், பேரழகியாக இருக்கிறாங்கல்ல. இந்த ட்ரெஸ்ஸோடவே சில அட்டாச்மெண்ட்டும் வந்ததுங்க. இது வந்து கிரீடம் மாதிரி வந்தது. ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தாங்க நான் கிரீடம் வைக்கிறேன் அம்மனுக்கு. இது ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு சுமாராக இருக்குங்க. ஆனால் அதை வராகி அன்னைக்கு வைக்கும்போது ரொம்ப அழகாக இருந்தது. அதே மாதிரி சின்னதாக ஒரு மணி மாதிரி ஒன்று வந்திருந்ததுங்க. இப்போ ரெண்டுமே போட்டு விட்டுட்டேன். எப்படி இருக்கிறாங்க பாருங்கள். இந்த மணி வந்து நான் தனியாக ஏற்கனவே வாங்கிட்டு வந்ததுங்க. ரெட் கலர் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மணியை நான் வாங்கிட்டு வந்தேன். இப்போ வந்து வராகி அம்மன் அலங்காரம்லாம் பண்ணி அழகாக வச்சுட்டேங்க. இது வந்து சிட்டி காஜுலு ஆடி பூரம் அன்னைக்கு வாங்கிட்டு வந்தேங்க. ரெண்டு கலரில் வாங்கிட்டு வந்தேன். ரெட் கலர் ஒன்றும் க்ரீன் கலர் ஒன்றும். இப்போ வந்து ரெட் கலர் வராகி அம்மனுக்கு போடுறேங்க. க்ரீன் கலர் இருக்குது, நம்ம மாற்றி மாற்றி போட்டுக்கலாங்க. இது வந்து ஐம்பது ரூபான்னு ஒரு செட்டுன்னு வாங்கினாங்க. தாராளமாக வாங்கலாம். ஆன்லைனில் பார்க்கும்போது நூற்றி ஐம்பது ரூபாய் இரநூறுபா அப்படின்னு சொல்கிறாங்க. அது உடையாமல் வருமானம் தெரியலங்க. அதனால பக்கத்து கடையிலே வாங்கிட்டு வந்தேன். இன்றைக்கி வந்து கருட பஞ்சமே இருக்குது அப்படின்றதுனால என்கிட்ட கருடர் சிலையோ ஃபோட்டோ எதுவும் இல்லைங்க. இது வந்து சங்கு சக்கரம் நாமம் அதோட வந்து கருட பகவானும் அனுமரும் சேர்ந்தா மாதிரி இருக்கிறது தங்கச்சி வாங்கி கொடுத்ததுங்க. அதையும் அழகாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சு அழகாக அவங்களுக்கும் பூவெல்லாம் எடுத்து வச்சுக்கிறேங்க. கரெக்டாக மணி வந்து ஒரு அஞ்சு மணிக்கு நான் ஸ்டார்ட் பண்ணேங்க. நிலவாசலில் தீபம் வச்சுட்டு பூஜை அறையிலெல்லாம் தீபம் ஏற்றிட்டு அபிஷேகம் பண்ண ஆரம்பித்து இப்போ அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சுட்டு வராகி அலங்காரம்லாம் பண்ணி எடுத்து வைக்கிறதுக்கு கிட்டத்தட்ட மணி அஞ்சே முக்கால் முக்கால் மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் கீழே இறக்கி வச்சு உட்கார வச்சிருக்கிறேன். நம்ம அலங்காரம் பண்ண வராகி அன்னையும் எடுத்து வச்சிருக்கிறேங்க. பொதுவாகவே வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில சுக்கிர தீபம் ஏற்றிக்கிறது என்னுடைய முறைங்க. அதனால இப்போ சுக்கிர ஓரையில இந்த வழிபாடும் செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு அழகாக அலங்காரம் பண்ணிக்கிறேங்க. இப்போ வந்து மகாலட்சுமி தாயாருக்கு மல்லிப்பூ வச்சுக்கிறேன். அதே மாதிரி வராகி அன்னைக்கும் மல்லிப்பூ வச்சுக்கிறேங்க. செவ்வரளி பூக்கள் வராகி அன்னைக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படி இல்லைன்னா மல்லிப்பூ வந்து எந்த ஒரு இதுவுமே எந்த தெய்வத்துக்குமே பிடிக்காதுன்னு சொல்ல முடியாதுங்க. மல்லிப்பூ கிடைக்கும்போது கண்டிப்பாக அதை நம்ம பயன்படுத்திக்கணுங்க. அதே மாதிரி வந்து எங்கிட்ட இருக்கிற சாமந்தி பூவும் வச்சு இருக்கிற பூ வச்சு அழகாக அலங்காரம் பண்ணிக்கிட்டேங்க.
இப்போ வந்து மகாலட்சுமி தாயாரும் வராகி அன்னை இவங்களுக்கெல்லாம் அலங்காரம்லாம் பண்ணி முடிச்சுட்டு ஒரு விசேஷமான தீபம் ஒன்று ஏற்றிக்க போகிறேங்க. ஏன்னா இன்னைக்கு விசேஷமான நாள். இந்த நாளை நம்ம என்ன செஞ்சாலுமே அதுக்கு பலன் பல மடங்கு கிடைக்கும். அந்த வகையில் இன்னைக்கு நான் வந்து நவதானிய தீபம் தாங்க ஏற்றிக்க போகிறேன். நவதானிய தீபம் ஏற்றும் போது ஒன்பது கிரகங்களுடைய அருளாசியம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக நவதானிய தீபம் ஏற்றலாங்க. அதுக்கப்புறம் மருதாணி இலை தீபம் ஏற்றலாம், உப்பு தீபம் ஏற்றலாம். ஏன்னா இன்னைக்கு ரொம்ப விசேஷமா வெள்ளிக்கிழமைலாம் எல்லாருமே ஒரு சிலர் வந்து உப்பு தீபம் ஏற்றுவாங்க. அந்த உப்பு தீபமும் ஏற்றலாங்க. அதோட மருதாணி இலை கிடைச்சிது அப்படின்னா மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடிச்சது மருதாணி இலை, அப்படி இல்லைன்னா மருதாணி விதை, அதில் கூட தீபம் ஏற்றலாங்க. உங்களுக்கு என்னென்ன தீபம் ஏற்றணும்னு நினைக்கிறீங்களோ அந்தந்த தீபம் உங்களுக்கு என்ன கிடைக்குதோ. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால மொச்ச பயிரில் தீபம் ஏற்றுறது கூட விசேஷமான பலனை கொடுக்குங்க. இதெல்லாம் சேர்ந்தா மாதிரி நமக்கு கிடைக்கணும், ஒன்பது கிரகங்களோட அனுகிரகமும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்றதுனால இன்னைக்கு நான் வந்து நவதானிய தீபம் ஏற்றிக்கிறேங்க. நவதானியம் வாங்கி வச்சுட்டு இருந்தேன், அதை போட்டுட்டு அதுக்கு மேலே ஐந்து முக தீபம். ஏன்னா இன்னைக்கு பஞ்சமி இல்லைங்களா, ஐந்து முக தீபம் நம்ம ஏற்றிக்கலாம். ஐந்து முக தீபம் இல்லைன்னா ஐந்து அகல் விளக்கு கூட ஏற்றிக்கலாங்க. இந்த பச்சை பயிறு பரப்பிட்டு அதுக்கு மேலே ஐந்து அகல் விளக்கு வச்சு தீபம் ஏற்றிக்கலாங்க. நான் பொதுவாகவே வந்து ஒரே அகல் விளக்கு ஐந்து முக தீபம் இருக்கிறதுனால நல்லெண்ணெய் விட்டு இந்த தீபம் ஏற்றிக்கிறேங்க. வராகி அன்னைக்கு சிவப்பு கலர் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுனால சிவப்பு கலர் திரி பயன்படுத்திக்கலாம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால மஞ்சள் கலர் திரியும் பயன்படுத்திக்கலாங்க. எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிறேங்க. ஆடி மாத வெள்ளிக்கிழமை இந்த வருஷம் வந்து பஞ்சமி திதியோட வந்துடுது. ரொம்ப விசேஷம். பஞ்சமி திதி மட்டும் இல்லைங்க, கருட பஞ்சமியோட சேர்ந்து வந்திருக்குதுங்க. நாலு நட்சத்திரங்கள் ஒன்னா சேர்ந்து வரக்கூடிய நாள். இந்த நாள் முழுவதுமே நமக்கு பஞ்சமி திதி இருக்கிறது தாங்க விசேஷம். எப்ப ஆரம்பிச்சது அப்படின்னா வியாழக்கிழமை நைட்டு பதினொன்னு நாற்பத்தி நாலுக்கு ஆரம்பிச்சு வெள்ளிக்கிழமை, அதாவது வெள்ளிக்கிழமை சொல்ல முடியாது, சனிக்கிழமை அதிகாலை ஒன்னு நாற்பது வரைக்குமே நமக்கு பஞ்சமி திதி இருக்குங்க. நாம வழிபட வேண்டிய நாள் அப்படின்னு பார்க்கும்போது வெள்ளிக்கிழமை காலையில பிரம்ம முகூர்த்த வேலையிலிருந்து வெள்ளிக்கிழமை நைட்டு ஒன்பது மணி வரைக்குமே நம்ம வந்து வராகி அன்னை வழிபாடு செஞ்சுக்கலாங்க. நான் உங்களுக்கு எப்பவுமே சொல்றது தாங்க, வராகி அன்னை வழிபாடு ஒன்பது அப்படி இல்லைன்னா பத்து மணிக்குள்ள நீங்க வந்து வழிபாடை முடிச்சுக்கணுங்க. பத்து மணிக்கு மேல நம்ம வந்து வராகி அன்னை வழிபாடு செய்யறத தவிர்க்கிறது நல்லதுங்க. ஏன்னா அவங்கள வந்து சாந்த சொரூபிணியாக மகாலட்சுமி தாயாரா நினைச்சுதான் நம்ம வழிபாடு செய்யறோம். அந்த மாதிரி நம்ம வழிபாடு செய்யும் போது ஒன்பது, அப்படி இல்லை உங்களுக்கு வேலைக்கு போயிட்டு வந்து ஒன்பது மணிக்கு மேலதான் ஏத்துறீங்க அப்படின்னா பத்து மணிக்குள்ளேயாவது வராகி அன்னை வழிபாடு செஞ்சுறது ரொம்ப நல்ல பலனை தருங்க. இப்போ எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு தீபம் ஏற்றிக்கலாங்க. இந்த தீபம் ஏற்றும் போது நம்ம சொல்ல வேண்டியது வராகி அன்னையோட காயத்ரி மந்திரம், மூல மந்திரம், உங்களுக்கு என்னென்ன மந்திரங்கள் தெரியுமோ அதெல்லாம் சொல்லலாங்க. பொதுவாக இந்த பஞ்சமி திதி வந்து கார்த்திகை மாசத்துல தான் வெள்ளிக்கிழமையில வருங்க. ஆனா இந்த வருஷம் ஆடி மாசத்துல வெள்ளிக்கிழமையோட வந்திருக்கிறது ரொம்பவுமே வந்து ஒரு விசேஷமான சிறப்பான பலனை தரக்கூடியதாக அமையுங்க. இந்த நாளை நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா மகாலட்சுமி தாயார் மனமகிழ்றது மட்டும் இல்லைங்க, வராகி அன்னையும் மனமகிழ்ந்து நம்ம வீட்டுல நிரந்தரமாக வாசம் செய்வாங்க அப்படின்றதும் ஒரு நம்பிக்கைங்க. நைவேத்தியமா வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், ஒரு லெமனு, ஒரு நெல்லிக்காய், வராகி அன்னைக்கு ரொம்ப பிடிச்ச மாதுளம் பழம், ஆப்பிள், கொய்யா பழம், அதோட வந்து ஒரு கிழங்கு வகைகள், சக்கரவள்ளி கிழங்கு அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் வச்சிருக்கிறேங்க. இன்னைக்கு வந்து மொச்சை பயிரை வேக வச்சு தாளிச்சு வச்சிருக்கிறேன். வராகி அன்னைக்கு ரொம்ப பிடிச்ச பானகம் கூழு வச்சிருக்கிறேங்க. இன்னைக்கு இன்னைக்கு நைவேத்தியங்கள் ரொம்ப சிம்பிளான நைவேத்தியங்கள் தாங்க வச்சிருக்கிறேன். ஆடி மாசத்துல வர எல்லா வெள்ளிக்கிழமைகளுமே ஒவ்வொரு விதமான தனிச்சிறப்பை பெற்றவைங்க. அதுல வந்து சுக்கிரனுக்கும் மகாலட்சுமிக்கும் உரிய வெள்ளிக்கிழமையில இந்த பஞ்சமி திதி வர்றது ரொம்பவே ஒரு விசேஷங்க. அதிசக்தி வாய்ந்த நாளாக சொல்லப்படுதுங்க. பொதுவா பஞ்சமி திதி அப்படின்னா வராகி அன்னை வழிபாடு ரொம்ப விசேஷம். வெள்ளிக்கிழமையில வர்றதுனால வெள்ளிக்கிழமையில நம்ம யாரை வழிபடுவோம்? மகாலட்சுமி தாயாரை வழிபடுவோம், சுக்கிர பகவானை வழிபடுவோம், அம்பாளை வழிபடுவோம். அதோடு சேர்த்து வராகி அன்னையை நம்ம வழிபாடு செய்யும்போது இந்த எல்லா தெய்வங்களுடைய அருளாசியும் பரிபூரணமாக நமக்கு கிடைக்குங்க. அதுவும் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா இது வளர்பிறை பஞ்சமி வெள்ளிக்கிழமையில வர்றது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான நாள் அப்படின்னே சொல்லலாங்க. எந்த மாசத்துல வளர்பிறை பஞ்சமி வெள்ளிக்கிழமையில வந்தாலும் அதை வந்து ஸ்ரீ பஞ்சமி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாள் மகாலட்சுமிக்குரிய மிக அற்புதமான நாளுங்க. ஸ்ரீம் அப்படின்றது மகாலட்சுமியோட பீஜ மந்திரம். பொதுவா வெள்ளிக்கிழமையில ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக அப்படின்ற நம்ம மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யும்போது மகாலட்சுமி அந்த அளவுக்கு சந்தோஷப்படுவாங்களாங்க. பொதுவாகவே வெள்ளிக்கிழமையில சொல்லுவாங்க, நீங்க வந்து ஸ்ரீம் என்ற வார்த்தையை எந்த அளவுக்கு பயன்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு பயன்படுத்துங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும்னு சொல்லுவாங்க. இந்த பஞ்சமி திதியோட வந்திருக்கிற இந்த நாள்ல நாம ரொம்ப எளிமையான முறையில வழிபாடு செஞ்சாலே எல்லா தெய்வங்களோட அருளாசியும் கிடைக்குங்க. இப்போ வந்து தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு என்னோட பூஜை வந்து இன்னைக்கு காலையில ஒரு ஆறே முக்காக்குள்ளெல்லாம் என்னோ என்னோட பூஜை வந்து நான் நிறைவு செஞ்சுக்கிட்டேங்க. கரெக்டாக அஞ்சு மணிக்கு ஆரம்பிச்சு எனக்கு வந்து ஆறே முக்கா, கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரத்துல ரெண்டு மணி நேரம் ஆகுதுங்க பூஜை செய்யறதுக்கு. எப்பவுமே வளர்பிறை பஞ்சமி, வளர்பிறையில நம்ம எது கேட்கறதா இருந்தாலும் நமக்கு என்ன தேவையோ அதை தாங்க கேட்கணும். செல்வ நிலை உயரணும், பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னு தான் கேட்கணும். எப்பவுமே கடன் பிரச்சனை போகணும், நோய் போகணும், கடன் தீரணும் அப்படின்னு நம்ம வேண்டுதல் வைக்கக்கூடாதுங்க. இது நிறைய வீடியோஸ்ல நான் சொல்லியிருக்கிறேன். இதே தேய்பிறை பஞ்சமியில நம்ம வழிபாடு செய்யும்போது நம்மளோட கடன் பிரச்சனை தீரணும், நோய் தீரணும், கஷ்டம் தீரணும் அப்படின்னு வேண்டுதல் வைக்கணும். வளர்பிறை பஞ்சமியில நம்ம வழிபாடு செய்யும் போது செல்வ செல்வ நிலை உயரணும், பணம் அதிகரிக்கணும், பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னு தாங்க நம்ம வேண்டுதல் வச்சுக்கணும். இது தெரிஞ்சிருக்கும், தெரியாத ஒரு சிலருக்கு பயன்படட்டும் அப்படின்னு சொல்றாங்க. நான் வந்து தேய்பிறை பஞ்சமியில தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சிட்டேங்க. இப்போ ஐந்து தேய்பிறை பஞ்சமி திதியில தேங்காய் தீபம் வழிபாடு செஞ்சுக்கலாங்க. நம்ம இதையும் அதையும் மிக்ஸ் பண்ண வைக்க கூடாதுங்க. தேய்பிறை அப்படின்றது கஷ்டங்கள் தேயவும், வளர்பிறை அப்படின்றது வாழ்க்கையில வளர்ச்சி பெறவும் நாம வழிபட வேண்டிய ஒரு முக்கியமான நாள் இந்த வளர்பிறை பஞ்சமிங்க. இந்த வளர்பிறை பஞ்சமி திதியில நாம சொல்ல வேண்டிய மந்திரம் வராகி அன்னைக்கு வந்து நிறைய மந்திரங்கள் இருக்குங்க. ஓம் ஷியாமலாய வித்மகே அலசாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத் அப்படின்றது வராகி அன்னையோட காயத்ரி மந்திரம், மூல மந்திரம் இருக்குங்க. இதெல்லாம் தெரிஞ்சு நீங்க சொல்லி வழிபட்டாலும் இந்த வளர்பிறை பஞ்சமியில செல்வ வளம் உயரத்துக்காக நாம சொல்ல வேண்டிய ஒரு பவர்ஃபுல் மந்திரங்க. இந்த மந்திரத்தை ஐந்துல இருந்து இருபத்தி ஏழுல இருந்து நூத்தி எட்டு தரம் வரையும் கூட சொல்லலாங்க. இதை சொல்ல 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 செல்வ நிலை கண்டிப்பா அடுத்த பஞ்சமி திதிக்குள்ள நமக்கு உயர்வதை கண்கூடா பார்க்க முடியுங்க. அந்த பவர்ஃபுல் மந்திரம் ஓம் ரூம் சாம் வாராகி கன்னியகாயே நம, ஓம் ரூம் சாம் வாராகி கன்னியகாயே நம அப்படின்ற இந்த பவர்ஃபுல் மந்திரத்தை உங்களால் எத்தனை தரம் சொல்ல முடியுமோ அத்தனை தரம் சொல்லி வழிபாடு செஞ்சுக்கோங்க. காலையில் செய்ய முடியாதவங்க மாலை ஆறு மணிலேருந்து ஒன்பது மணிக்குள்ளே நீங்கள் வராகி அன்னை வழிபாடு செஞ்சு நல்லபடியாக இந்த பஞ்சமி திதியில் வாழ்க்கையில் வளர்ச்சி அடையணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. உங்களுக்காக நானும் வேண்டிக்கிறேங்க, எனக்காக நீங்களும் வேண்டிக்கோங்க. எப்பவுமே கூட்டு பிரார்த்தனைக்கு வந்து அதிக சக்தி இருக்குங்க, கண்டிப்பாக வந்து நடக்குங்க. இப்போ பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு கடைசியாக வந்து வராகி அன்னைக்கு நெய்வேத்தியமாக வச்ச பானகத்தை கொடுக்குறேங்க. அழகாக எடுத்துக்கிட்டாங்க அவங்க, மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்ததுங்க. இப்போ காலையில் இந்த பூஜையை பண்ணி முடிச்சுட்டேன். மாலை நேரத்திலையும் தீபம் ஏற்றி வராகினை வழிபாடும் மகாலட்சுமி தாயார் வழிபாடும் நான் செஞ்சுப்பேங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு வேல்மாறல் தொடர்ந்து வந்து நான் வேல்மாறல் படிச்சுட்டு வரேங்க. வேல்மாறல் படிக்க ஆரம்பிச்சிட்டேங்க. வேல்மாறல் வந்து படிக்கிறதுக்கு குறைஞ்சது ஒரு இருபது நிமிஷத்துல இருந்து முப்பது நிமிஷங்கள் ஆகுங்க. இதெல்லாம் எனக்கு பண்ணி முடிக்கிறதுக்குள்ள மணி எட்டு ஆயிடுச்சுங்க. நல்லபடியா. ஆனா வந்து இந்த ரெண்டு மூணு மணி நேரமே மனசுக்கு ஒரு நிறைவு, நிம்மதி, சந்தோஷம் அதுதானே நமக்கு வேணும். அது எனக்கு கிடைச்சதுங்க. இன்னைக்கு வீடியோல நான் சொன்ன வழிமுறைகள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது, நான் செய்த பூஜைகள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் ஒரு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு சப்போர்ட்டும் தாங்க எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்றதுக்கு ஒரு மோட்டிவேட்டா இருக்கும். உங்களுடைய ஆதரவும் சப்போர்ட்டும் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. வீடியோ பார்க்குற ஒரு சில பேரா இருந்தாலும் ஒரு லைக்கும் கமெண்ட்டும் பண்ணீங்க அப்படின்னா இந்த வீடியோவை அடுத்தடுத்த ஆளுக்கு வந்து யூடியூப் காட்டுங்க. இதுதான் யூடியூப்போட அல்காரிதம். அதனால ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் friends. Take care and bye.